Hi friends, welcome to Pallipalayam Kaimanam. இன்றைக்கி ஈரலை வச்சு தொக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வந்து இட்லிக்கு தோசைக்கு சைட் டிஷ்ஷாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மெயினாக தயிர் சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு அல்டிமேட்டாக இருக்கும். இது நல்லா முருகலாக தோசையை வார்த்து அதுக்கப்புறமா அதுக்கு மேலே கொஞ்சமாக நெய் விட்டுட்டு நல்லா வெந்ததுக்கப்புறமா இதை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றப்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை கண்டிப்பாக சேவில் போட்டு வச்சுக்கோங்க. இது வந்து சிக்கன் ஈரலில் செஞ்சுருக்கேங்க. மட்டன் ஈரலில் செஞ்சாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இது ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்காக ஒரு மசாலா அரைக்கணுங்க. நான் வந்து சிக்கன் ஈரலை வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து அந்த மசாலா அரைக்கிறதுக்காக சின்ன வெங்காயம் எடுத்துருக்குறேங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு கிராம்பு, கொஞ்சமாக சோம்பு எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் மிளகு, இஞ்சி, பூண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த மசாலா மட்டும்தான். அதுக்கப்புறம் கொஞ்சமாக நான் சிக்கன் மசாலா நான் வந்து வீட்டிலையே தயார் பண்ணி வச்சதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் கடையில் வாங்கினா கூட அந்த சிக்கன் மசாலா இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம். இதில் மிளகாத்தூளெல்லாம் நான் சேர்த்த போகிறது இல்லைங்க. இப்போ இதனோட காரமே போதும், ஏன்னா கரெக்டாக இருக்கும். நான் எடுத்ததுக்கு அந்த ஈரலுக்கு இது காரம் கரெக்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ ஒரு கடாயில் ஆயில் விட்டு வச்சாச்சு. இப்போ ஒரு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி இப்போ அதையும் சேர்த்து அதோட பச்சை மிளகாவை சேர்த்திக்கலாங்க. எப்பயுமே ஆயிலில் அந்த பச்சை மிளகாய் சேர்த்துறப்ப அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்பவுமே நல்லாயிருக்கும். மெயினாக இந்த ஈரலுக்கு வந்து டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்குங்க. அதனால தான் ஒரு பச்சை மிளகாய் வந்து சேர்த்திருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் வந்து அரைச்சி எடுத்துருக்கிறேன். இப்போ இதோட ஒரு சின்ன சைஸ் தக்காளி சேர்த்திக்கிறேங்க. இது தொக்குங்கிறதுனால நான் தக்காளி சேர்த்துறேன். இதே நான் ட்ரையாக பண்ணுற மாதிரி இருந்தால் தக்காளி சேர்த்த மாட்டேன் ஈரலுக்கு. இப்போ அந்த தக்காளி வெங்காயம் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா ஈரலை வந்து உள்ளே சேர்த்திக்கிறேன். இப்போ இதுக்கு தகுந்த உப்பு, மட்டன் இது சிக்கன் மசாலா வந்து இது எங்கள் வீட்டு மசாலாங்க. நீங்கள் கடையில் வாங்கின மசாலாவாக இருந்தாலும் இதோட சேர்த்திக்கோங்க. ரொம்பவும் டேஸ்ட் அருமையாக இருக்கும். அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துனா போதும். இப்போ நான் இருக்கிற ஈரலுக்கு தகுந்த அளவு சேர்த்திக்கிட்டேன். அதுக்கப்புறமா அரைச்ச விழுதை வந்து இப்போ இதோட சேர்த்திக்கிறேங்க. இப்போ இதுக்கு தகுந்த உப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு கொஞ்ச நேரம் கிளறி விட்டுட்டு அப்புறம் மிக்சி கழுவுன தண்ணி ஒரு கிளாஸ். ஏன்னா ஈரல் ரொம்ப நேரம் வேகணுங்கிற அவசியமெல்லாம் இல்லைங்க. ஒரு 10 நிமிஷம் வெந்தாவே போதும். அருமையாக ஈரல் வெந்துடும், சீக்கிரமாக வெந்துடும். மிக்சி கழுவுன ஒரு கிளாஸ் தண்ணி இதில் விட்டு தட்டு போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக மல்லித்தழை கொஞ்சம் தாராளமாக தூவி இறக்குனீங்கன்னா அருமையான ஈரல் தொக்கு ரெடிங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை விட மட்டன் ஈரலுக்கும் இதே மாதிரி நீங்கள் மசாலாவை அரைச்சி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதுக்கு வந்து சிக்கன் மசாலாவுக்கு பதிலாக மட்டன் மசாலா போட்டுக்கோங்க. இப்போ தண்ணி விட்டுட்டேன். இதை ஒரு தட்டு போட்டு மூடி நல்லா ஒரு 10 நிமிஷம் வேக வச்சிட்டோம்னா நல்லா வெந்து வந்துருங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி காரமே இல்லாமல் நீங்கள் மட்டன் ஈரலில் வந்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் சாப்பிடுவாங்க, உடம்புக்கு ரொம்பவுமே நல்லது. இப்போ பாருங்கள், நல்லா பாதி அளவுக்கு வெந்துருச்சு. திரும்பவும் நான் தட்டு போட்டு மூடுறேன். லாஸ்ட்டாக மல்லித்தழை தூவுவேன். அந்த பச்சை மிளகாய் ஃப்ளேவர் வந்து அவ்வளோ நல்லா இருக்குங்க, மணமாக இருக்குது.
இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வெந்துருச்சு எல்லாமே. இப்போ வெந்ததுக்கப்புறமா நான் மல்லித்தழையை தூவிட்டேன். இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம விட்ட ஆயில் எல்லாம் வரும். இப்போ ஈரல் தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். மெயினாக தயிர் சாதம் பண்ணுற அன்னைக்கு இந்த மாதிரி நீங்கள் இந்த ஈரலை எடுத்து தொக்கு பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி இதுதாங்க.